அறம் என்று தொடர்ந்து நம்முடைய ஆன்மீக மரபு சொல்லி வருகிறது. அறம் வெல்லும் பாவம் தோற்கும் என்று சொல்கிறோம். அறம் என்பது என்ன என்றால், நாம் வாழ வேண்டிய வாழ்க்கை நெறி, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று தீர்மானித்து கொண்டு அப்படி வாழ்ந்தால் நம் வாழ்வில் நிம்மதி கிடைக்கும், சாந்தி கிடைக்கும், மன அமைதியோடு நாம் வாழ்க்கையை வாழ முடியும். சத்தியமேவ ஜெயத்தே என்று சொல்கிறோம், சத்தியம் வெல்லும் என்று சொல்கிறோம். அறநெறியினுடைய அடித்தளம் என்பது, கோட்பாடு என்பது அதுதான். அறம் மனதிற்கு நிம்மதியை தருகிறது. இன்றைய முதல் அத்தியாயத்தில் நாம் பார்க்கவிருக்கும் சம்பவம் madhwacharya ரின் வாழ்க்கையில் நிகழ்ந்தது. நமக்கெல்லாம் தெரியும், ஆதிசங்கரர், ramanujar, madhwacharya ஆகிய மூன்று பெரும் சான்றோர்கள் மூன்று தத்துவங்களை நிறுவினார்கள். அத்வைதம், துவைதம், விசிஷ்ட அத்வைதம் என. madhwacharya சமயக்குறவர்களில் மிக மிக முக்கியமான ஒருவர்.